சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய டேங்க்லேருந்தே நம்ம சூப்பராக தர்பூசணிக்கு சொட்டு நீர் பாசனம் போடலாம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் போட்டிருக்கிறது தான். வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அறுபது சென்ட் இடத்துல வந்து தர்பூசணி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இதுக்கு வெஞ்சுரி மோட்டர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டு மோட்டர் தான். வீட்டு மோட்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி தான் இந்த செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். எப்படி பண்ணியிருக்காங்கன்னா எங்கள் அப்பாவோட பிளான் தான் இது. நம்ம வீட்டு மோட்டர் இருக்குல்ல, அதோட கனெக்ஷன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பிவிசி ரெண்டு இன்ச் பிவிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிவிசியில் ஒரு ஏழு அடிக்கு ஒரு இடத்துல வந்து ஹோல் கொடுத்தி அந்த ஹோலில் வந்து ரப்பர் ப்ரொமோட் வச்சு ப்ளைன் லேட்டரல் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேட்டரில் அப்படியே வந்து ட்ரிப் பைப் வந்து போட்டிருக்காங்க. வால்வை வந்து அங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வீட்டிலேருந்து வரக்கூடிய வாட்டர். இதுக்கு வந்து மருந்தெல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னு டவுட் இருக்கும். அதுக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி ஒரு என்ன தண்ணி பிடிப்பாங்களே ட்ரம்மு, அந்த ட்ரம்மு வச்சு இதில் தான் வந்து மருந்து கலெக்ட் பண்ணிவிட்டுருக்காங்க. நம்ம வந்து மருந்து நம்ம வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த வால்வு வந்து திருப்பிக்கலாம். இந்த டேங்க் சாரி என்ன சொல்லுவாங்க அது, அந்த ட்ரம் வழியாக தான் தண்ணி மருந்து எல்லாமே வந்து இந்த தர்பூசணிக்கு போகுது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கண்டிப்பாக டவுட்டாக கேளுங்க. இந்த டேங்க்குக்கு வர தண்ணி வந்து வீட்டு மோட்டர்லேருந்து தான் வருது. அவ்வளோதான். இதுக்கு வந்து பெருசாக நம்ம வந்து வெஞ்சுரி வைக்கணும், மோட்டர் வைக்கணும்னு கிடையவே கிடையாது. சொட்டு நீர் பாசனன்றதுனால ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியாக நீங்கள் ஒரு அரை ஏக்கர் இருக்குது, இல்லை எனக்கு ஒரு பத்து சென்ட் தான் இருக்குன்னா கூட சூப்பராக இந்த மெத்தடில் நீங்கள் தர்பூசணி போடலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு அறுபது சென்ட்டில் வந்து வீட்டு பக்கத்துலேயே இது வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு ஈல்டு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாய். சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய டேங்க்லேருந்தே நம்ம சூப்பராக தர்பூசணிக்கு சொட்டு நீர் பாசனம் போடலாம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் போட்டிருக்கிறது தான். வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அறுபது சென்ட் இடத்துல வந்து தர்பூசணி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இதுக்கு வெஞ்சுரி மோட்டர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டு மோட்டர் தான். வீட்டு மோட்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி தான் இந்த செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். எப்படி பண்ணியிருக்காங்கன்னா எங்கள் அப்பாவோட பிளான் தான் இது. நம்ம வீட்டு மோட்டர் இருக்குல்ல, அதோட கனெக்ஷன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பிவிசி ரெண்டு இன்ச் பிவிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிவிசியில் ஒரு ஏழு அடிக்கு ஒரு இடத்துல வந்து ஹோல் கொடுத்தி அந்த ஹோலில் வந்து ரப்பர் ப்ரொமோட் வச்சு ப்ளைன் லேட்டரல் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேட்டரில் அப்படியே வந்து ட்ரிப் பைப் வந்து போட்டிருக்காங்க. வால்வை வந்து அங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வீட்டிலேருந்து வரக்கூடிய வாட்டர். இதுக்கு வந்து மருந்தெல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னு டவுட் இருக்கும். அதுக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி ஒரு என்ன தண்ணி பிடிப்பாங்களே ட்ரம்மு, அந்த ட்ரம்மு வச்சு இதில் தான் வந்து மருந்து கலெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. நம்ம வந்து மருந்து நம்ம வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த வால்வு வந்து திருப்பிக்கலாம். இந்த டேங்க் சாரி என்ன சொல்லுவாங்க அது, அந்த ட்ரம் வழியாக தான் தண்ணி மருந்து எல்லாமே வந்து இந்த தர்பூசணிக்கு போகுது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கண்டிப்பாக டவுட்டாக கேளுங்க. இந்த டேங்க்குக்கு வர தண்ணி வந்து வீட்டு மோட்டர்லேருந்து தான் வருது, அவ்வளோதான். இதுக்கு வந்து பெருசாக நம்ம வந்து வெஞ்சுரி வைக்கணும், மோட்டர் வைக்கணும்னு கிடையவே கிடையாது. சொட்டு நீர் பாசனன்றதுனால ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஈஸியாக. நீங்கள் ஒரு அரை ஏக்கர் இருக்குது, இல்லை எனக்கு ஒரு பத்து சென்ட் தான் இருக்குன்னா கூட சூப்பராக இந்த மெத்தடில் நீங்கள் தர்பூசணி போடலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு அறுபது சென்ட்டில் வந்து வீட்டு பக்கத்துலேயே இது வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு ஈல்டு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.